உலகெங்கிலும் இருக்கும் ரெட்ரோ ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி இப்போ பெருமளவில் நம்ம எல்லாருமே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் பார்த்துட்டு வரோம். வகையில் ராகு கேதுவும் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்றைக்குமே இந்த ராகு கிரக கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களும் சர்ப்ப கிரகங்கள், அதாவது பாம்பு கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவர்கள் சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுவார்கள். சாயா கிரகங்கள்னா எந்த ஒரு ஒரு நிழல் கிரகங்கள் மாதிரி, இவர்களுக்கென்று தனியாக ஒரு குணங்கள் கிடையாது. எந்த ஒரு கிர ஒரு இடத்துல இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை ஏற்றுக்கொண்டு செயல்படுபவர்கள் இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் இப்பொழுது இந்த வருடம் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ராகுவும் அதே மாதிரி கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். இவங்க ரெண்டு பேரும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இதனால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன? எப்பயுமே ராகு கேதுக்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தான் மூவ் ஆவாங்க. ஆன்டி கிளாக் வைஸில், கிளாக் வைஸ்னால் இப்படி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் இப்படி. ஸோ அப்போது மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருவாங்க, அப்புறம் மகரத்துக்கு வருவாங்க, அப்படி கீழே இப்படி இந்த இந்த பக்கமாக வருவாங்க. அதே மாதிரி கேதுவும் இந்த பக்கமாக இப்போ சிம்மத்துக்கு போனால் அடுத்து கடகத்துக்கு போவார், இப்படி போவார். இதுதான் அவங்களோட மூமெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? பெரும்பாலும் ராகுவை நம்ம எப்படி கருதுறோம்னா போககாரகன் அப்படின்னு அழைக்கிறோம். ராகுவை என்ன கூப்பிடுறோம்? போககாரகன். கேதுவை மோட்சகாரகன் அப்படின்னு கூப்பிடுறோம். ராகுனா போகம். போகம்னா என்ன? எது எதெல்லாம் உலகத்தில் சிற்றின்பங்களோ அதை அத்தனையும் தரக்கூடிய கடவுளாக ராகு பார்க்கப்படுகிறார். உலக அளவில் எவையெல்லாம் சிற்றின்பங்களோ, அதாவது தீர்த்தவாரி, அப்புறம் அதே மாதிரி பெண்கள், அப்புறம் கிளப்பு, இந்த சீட்டாடுறது, அப்புறம் இந்த ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, கேளிக்கைகள், கூத்து, இது எல்லாமே என்ன ராகுவாக கருதப்படுகிறது. ஞானம், சந்நியாசம், எல்லாத்தையும் கடந்த பற்றற்ற நிலை, இதெல்லாம் கேதுவாக கருதப்படுகிறது. இவங்க ரெண்டு பேர் தான் ஒரு மனிதர்களை ஆட்டுவிக்கிற சக்தியாக கருதுகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் கேது. கேதுக்கு அப்புறம் சக்தி வாய்ந்த கிரகம் ராகு. ராகுக்கு அப்புறம் சக்தி வாய்ந்த கிரகம் சூரியன். அங்கே சூரியன்லேருந்து வரிசையாக ஒவ்வொரு சக்தி வாய்ந்த கிரகங்களாக நம்ம வந்து நிறுவுறோம். அவ்வகையில் கேது தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காடு. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கேது திசையால் படாத பாடுபட்டிருப்பாங்க. ராகு மகாதிசைன்னு சொல்கிறாங்க. குரு மகாதிசை மாதிரி ராகு மகாதிசை. ஏன் ராகு மகாதிசைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு அவ்வளோ பெரிய அர்த்தகாரியம் மகாவீரியம்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய உடம்பு ராகு. இந்த ராகு வந்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும்? முக்கியமாக இந்த போககாரகன் ராகு உடம்புல இருக்கும் பொழுது அல்லது ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது குடும்ப உறவு பிரிஞ்சிரும். அதாவது டைவர்ஸ் கடவுள்னு பேர் இவரை. ஷார்ட்கட்டில் நாங்கள்லாம் ஜோதிடர்கள்லாம் கிண்டல் பண்ணுறதுக்கு சொல்லுவோம் டைவர்ஸ் கடவுள். இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த ஒருத்தருடைய பிரிவினைக்கு காரணமான கடவுளாக இவர் இருக்கிறார். தம்பதிகள் இருக்காங்க, அவங்களுடைய பிரிவினைக்கு காரணமாக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராகு தான் இருக்கிறார். அப்போது கேதுங்கிறவரை எப்படி பார்க்குறோன்னா தாழ்வு மனப்பான்மைக்கான கிரகமாக பார்க்குறோம். ஒரு குறுகிய சிந்தனை, ஒரு தாழ்வு மனப்பான்மை, என்னால் இதெல்லாம் முடியுமா, நான்லாம் போய் இதெல்லாம் பண்ணுவேனா என்று எண்ணுபவர் கேதுவாக நாம் கருதுகிறோம். இவர்கள் இரண்டு பேருடைய பெயர்ச்சியும் வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கிறது. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் செல்கிறார். இதனால ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள், யாரெல்லாம் குபேர சம்பத்துகளை அடையப் போகிறீர்கள். ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து மன மகிழ்ச்சியோட ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க, யாருக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள், ஏன்னா ராகுனா வெளிநாட்டு கடவுள்னு பேர், யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகிறது, அந்நிய வர்த்தகங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் ராகு தான், அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும், அசுர தயாநிதினு பேர். அதனால பெரும்பலம் கொண்டு யார் வியாபாரத்தில் தனித்து செயல்பட போறீங்க, இது அத்தனை யோகங்களையும் தரக்கூடியவர் ராகு. அவர்கள்லாம் யாரு அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தருகிறது என்றால், ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்துல ராகு வரார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்தாம் வீட்டில் ராகு பகவான் வந்துட்டாருன்னா இனி வாழ்க்கையில கவலையே கிடையாது, அரசனை போல் யோகம். அதாவது உங்களுக்கு த உங்களுக்கான பணி என்பது கிடைத்துவிடும். சார், இது வரைக்கும் எனக்கு ஒரு கோல் இல்லாமல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நான் ஒரு கால் சென்டரில் போனேன், நான் வந்து இந்த மாதிரியான எதோ கூப்பிடுற வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கான தெளிவான ஜாப் என்பது எனக்கு கிடைத்து விட்டது. ஒரு ஆப்பிரிக்க ஒரு பழமொழி ஒன்று சொல்வார்கள் நண்பர்களே, ஒரு மரத்தை வெட்டுவதற்கு முன்பு அதனுடைய கோடாலியை நீங்கள் வந்து ஏழு மணி நேரம் அந்த மரத்தை வெட்டுறதுக்கு டைம் கொடுத்தாங்கன்னா ஆறு மணி நேரம் அந்த கோடரியை சாணை பிடிக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மணி நேரம் தான் அந்த மரத்தை வெட்டணும். அவன் தான் புத்திசாலி. ஏழு மணி நேரமும் மரத்தை வெட்டுறவன் முட்டாள். ஆறு மணி நேரம் நீங்கள் சாணை பிடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போலத்தான் நீங்கள் இத்தனை நாளாக பட்டை திட்டி வைத்திருந்தீர்கள், உங்களுடைய அறிவை வந்து பட்டை திட்டி வச்சிருந்தீங்க. இந்த பத்தாம் இடத்துல வந்த ராகு கரெக்டாக அதை கேட்ச் பண்ணிட்டார். கேட்ச் பண்ணி இனிமே நீங்கள் வாழ்க்கையில் ஷைன் பண்ண போறீங்க. பத்திலே ஒரு பாவி, அதான் சொல்றது. என்றைக்குமே ஒரு தொழில் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கான தைரியம் என்பது ஏற்படும். தொழில் நல்லா இருக்கணும். அந்த தொழிலுங்கிறது எப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவினால் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். நான்காம் இடத்து கேது உங்களுக்கு தொழிலில் வல்லமைகளை தருகிறார், தொழிலில் மாற்றங்களை உண்டு பண்ணுகிறார். ஸோ இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து இந்த நான்காம் இடத்து கேது செய்கிறார். தொழிலில் வந்து உங்களுக்கு முன்னுக்கு வர்றதுக்கான ப்ரொமோஷன், அப்கமிங் உயர்கல்வி, உயர் பதவி போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த கேது பகவான் தருகிறார். இதுதான் வந்து இதில் இருக்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ என்றைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நான்காம் இடத்து கேது தொழிலில் வந்து நீங்கள் உங்களை விட்டால் யாரும் இல்லை அப்படின்னு ஒரு நினப்பில் நிறைய தவறுகள் பண்ணி நிறைய கரெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி நான்காம் இடத்து கேது போகணும், வேலையை பார்க்குறோம் வரோம், நமக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது, போகிறோம் வேலையை பார்க்குறோம் வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணி வச்சிருவார். உங்களுக்கு உங்கள் வேலை செட்டட் வேலையாக ஆகிடும். பத்து இடத்துல கை வைக்காமல், ப்ரொடக்ஷனில் இருந்தேன் சார், அடுத்த ஆறு மாதம் குவாலிட்டியில் இருந்தேன் சார், ஒரு ஒரு வருஷம் சேல்ஸில் இருந்தேன் சார், ஒரே டிபார்ட்மெண்ட், இனிமேல் இதுதான் ஸ்கோப், இந்த ஸ்கோப்பில் தான் இனிமேல் எனக்கு வேலை, இந்த வேலை எனக்கு பிடிச்சி போச்சு, இது எனக்கு செட் ஆயிடுச்சு, இந்த வேலையோட ஆழத்தை பார்க்குற வரைக்கும் நான் இந்த வேலை தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்ட பணிங்கிறது உங்களுக்கு செட் ஆகிடும். அதான் உங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே. பத்தாம் இடத்து ராகு என்பவர் சுய தொழிலை செய்வதற்கான முயற்சியை செய்கிறார். சுய தொழில், நான் வந்து என்னுடைய திறமை நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். நான் இப்போ நீங்கள் வந்து நான் வந்து ஒரு வேலை பார்க்குறேன், நான் வந்து இது மாதிரி பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன், நான் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன் அப்படின்னா இன்னொரு கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக கிடைக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அதே வேலை கிடைச்சாதான் உங்களுக்கு பொழப்பு, இல்லைன்னா உங்களால் செய்ய முடியாது. ஆனால் இந்த பத்தாம் உங்களுக்கு ஒரு ஸ்கில்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நான் நல்லா வந்து எம்சி பண்ணுவேன், அதாவது வந்து என்ன சொல்கிறது, நம்மளுடைய ஷோஸ் எல்லாம் தொகுத்து வழங்குற வேலை, ஆங்கரிங் நல்லா பண்ணுவேன், நெறியாளராக நான் நல்லா பண்ணுவேன், நான் நல்லா எடிட்டிங் பண்ணுவேன், நான் நல்லா வீடியோ விஷுவல் கிராஃபிக்ஸ்லாம் பண்ணுவேன் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுனால் உங்களுக்கு என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் உங்களோட ஸ்கில் உங்களை காப்பாற்றும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை உங்களை ஒரு பெரிய இருட்டில் தள்ளிய போது கூட உங்களுக்கான வெளிச்சமாக எது இருக்கும் என்றால் உங்களுடைய ஸ்கில்ஸ் உங்களை காப்பாற்றும். வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கிட்ட வித்தை இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். அது என்னவா வேணா இருக்கலாம், பானிபூரி போடுறதா இருக்கலாம், அது இல்லை அந்த வித்தை என்ன வித்தையாக வேணா இருக்கலாம். நீங்கள் ஒரு டெய்லரிங் ஜாபாக இருக்கலாம், டெய்லரிங் பண்ணுற வேலையாக இருக்கலாம், அது என்ன வேலையாக வேணா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த வேலையினால வருமானம் வரும். ஏன்னா அதுதான் ஸ்கில்ஸு. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த ஸ்கில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க ரிஷபராசிக்காரர்களை. உங்களில் நிறைய பேர் பெரிய பெரிய அதிகாரிகளாக இருப்பீங்க. அவங்கெல்லாம் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேரில் இருப்பீங்க. கிளைண்ட்டு ஃபோன் பண்ணி கண்டபடி திட்டுவான். அந்த கிளைண்ட்டை நீங்கள் கால் பண்ணுறீங்க, சார் வணக்கம் சார், இருங்க சார், சார் இருங்க சார், நான் பேசிகிட்டு இருக்கேன்ல இருங்க சார். அப்போது நீங்கள் கிளைண்ட்டை ஹே அப்போ உங்களுக்கு கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ண வருது கரெக்டாக. அப்போது பல பேர் இதில் யூனியன் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுவீங்க. அப்போ பெரிய புரட்சிலாம் நடக்கும். அந்த புரட்சிலாம் ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை பேசி கொண்டு அந்த பிரச்சனையை தீர்க்குறீங்க. அப்போது உங்களுக்கு டென்ஷனை ஹேண்டில் பண்ண தெரியுது இல்லையா? இவ்வளோ தெரியுது இல்லை? இதை எல்லாத்தையும் உங்கள் தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வருவீங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இன்னொருத்தர் தொழிலில் அதை போய் போட்டு அவன் டெவலப் ஆகிட்டு போகிறான். ஆனால் உங்கள் தொழிலில் நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் நினச்சா உங்களுக்கான பணியில் நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். உங்களுடைய பொன்னான நேரத்தை இன்று ஒரு முடிவெடுங்கள். இந்த ராகு பத்தில் வர்ற இன்று ஒரு முடிவெடுங்கள். இனிமே உங்களுடைய ஸ்கில்ஸு, எனர்ஜி எல்லாத்தையும் உங்களுடைய தொழிலுக்காக செலவு செய்யுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்காக உங்களுடைய வே இருக்கு இல்லையா, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இந்த வேலை செய்ய போகிறேன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடை பண்ண முடியாது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்திலே வரும் ராகு என்ன தருகிறார்னா தொழிலுக்கான ஒரு முகாந்தரத்தை தருகிறார். இந்த தொழிலில் போனால் நான் நல்லா வருவேன், இந்த தொழிலில் போனால் நான் அசைச்சிக்க முடியாது, நான் ஜெயிப்பேன் போன்ற எண்ணங்களை உங்களுக்கு உண்டாக்குறார். வாழ்க்கையில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு நீங்கள் வேலை செய்யணும்னு நினச்சிட்டீங்களோ இனி உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இது இது நான் சொல்கிற கோல்டன் வார்த்தைகளாக எழுதிக்கோங்க. என்னைக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்புறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தோத்து போயிடுவீங்க. அதிர்ஷ்டம் உங்களை எந்த காலத்துலையும் காப்பாற்றாது. அதிர்ஷ்டம் என்பது உழைப்புக்கு தரும் வெகுமானம். ரொம்ப ரஃப் அடியாக அடிக்கிறாங்க, கடவுளாக பார்த்து நாலு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டான், போனால் போகிறான் ஒரு அரை கிலோமீட்டர்னு கொஞ்சம் நிழல் கொடுப்பாரு, அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அந்த நாலு கிலோமீட்டர் நடந்தவனுக்கு தான் கடவுள் அந்த ப்ரெசன்டேஷன் கொடுப்பாரு. அந்த அரை கிலோமீட்டர் நிழலில் நடந்துக்க பாவம் உழைப்பாளி, நாலு கிலோமீட்டர் நடந்துட்டான் தம்பி பாவம் என்று கடவுள் உங்களுக்கு இறக்கப்பட்டு தர்ற அரை கிலோமீட்டர் தான் அந்த அதிர்ஷ்டம். வெறும் அரை கிலோமீட்டர் திரும்ப நீங்கள் வெயிலில் தான் நடக்கணும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறேன்னா, லைஃப் ஃபுல்லாகவே வெறும் நிழலாகவே இருந்ததுன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் ட்ரீம். ஸோ அப்போது பத்தாம் இடத்துல ராகு வரும்பொழுது இன்று ஒரு முடிவெடுங்கள். இந்த பதிவை பார்த்த உடனே நான் முடிவு பண்ணிட்டேன் சார், இன்னையிலேருந்து நான் வந்து தொழில் செய்ய போகிறேன், தற்சார்பு தொழில், என்னுடைய கையை ஊனி நான் மேலே வர போகிறேன். முடிவெடுங்க, ஜெயிக்க போகிறீங்க. உங்களை அசைச்சிக்க யாராலையும் முடியாது. கீழே போட்டிருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் பங்கு கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.